புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் மிகவும் புகழ்பெற்ற இந்து அறநிலையத்துறை தலைமையில் செயல்பட்டு வரும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் திருவிழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் மிகவும் புகழ்பெற்ற இந்து அறநிலைத்துறை தலைமையில் செயல்பட்டு வரும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆவணி மாதம் திருவிழாவினை முன்னிட்டு கந்தர்வக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் என ஏராளமான பக்த கோடிகள் பால்குடம் எடுத்து அலகு குத்தி காவடி எடுத்து மேலும் முடிக்காணிக்கை எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தும் வகையில் அம்மனை தரிசித்தனர். பின்பு அம்மனுக்கு சிறப்பான அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு செய்து வருகின்றனர். மேலும் கந்தர்வக்கோட்டை நகர்ப்புறத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் பக்தர் கோடிகளுக்கு அறுசுவை அன்னதானமும் மோர்பந்தல் உள்ளிட்டவைகளை பக்தர்களுக்கு வணிகர்கள், பொதுமக்கள் என ஏராளமான அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் வழிபாடு செய்து சிறப்பித்து வருகின்றனர். மேலும் திருவிழாவினை முன்னிட்டு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்கும் வகையில் கந்தர்வக்கோட்டை கடைவீதி, கோவில் தெருக்கள் உட்பட ஏராளமான பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்கும் வகையில் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை கண்காணித்து வருகின்றனர்.